பிரித்தானியா உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு இலங்கையர்களை அனுப்புவதாக பாரிய மோசடியில் ஈடுபட்ட முகவரை போலீசார் தேடி வருகின்றனர். பண மோசடியுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்காக மிரிகான போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். வெலிக்கடை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் தனியார் நிறுவனத்தின் ஊடாக இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. பிரித்தானியா மற்றும் போலந்து ஆகிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாவுக்கும் அதிக பணத்தை மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த பண மோசடியுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த தனியார் நிறுவனத்தின் உரிமையாளரின் தலைமையின் கீழ் இந்த பண மோசடி இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பிரதான சந்தேக நபரான தனியார் நிறுவனத்தின் உரிமையாளரின் புகைப்படம் ஒன்றையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர் தொடர்பில் தகவல் அறிந்தால் இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைத்து அறிய தருமாறும் போலீசார் அறிவித்துள்ளனர். பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு நான்கு மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஒன்று மூன்று ஏழு மூன்று ஏழு மூன்று என்ற மிரிகான போலீஸ் நிலையத்தின் தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர்.